வந்து வீட்லேயே நாங்கள் செஞ்சுக்கிறோம். சேஃப் எப்படி இருந்தாலும் முறுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் எப்போவுமே முறுக்கு வீட்டில் செஞ்சுக்குவோம். இந்த முறுக்கு சுத்தமான மரச்செக்கெண்ணெயில் செஞ்சு எடுத்த முறுக்குங்க. அதாவது வந்து பாம் ஆயில் அந்த மாதிரிலாம் இல்லாமல் மரச்செக்கெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப முறுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓமம் எள் எல்லாமே போட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் முறுக்கு மாவு இப்படி தாங்க ரெடி பண்ணுவோம். இதில் வந்து நாலு டம்ளர் அரிசி போட்டிருக்கோங்க. அரிசி போட்டு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துருக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து உளுந்து போட்டு ஊற வச்சு அதையும் இந்த மிக்சி ஜாரில் வரமிளகாய் சேர்த்தி அரைச்சி வச்சுருக்குறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்தி அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் இந்த மாவு கூட கொட்டி கலக்கணும். இந்த நாலு டம்ளர் அரிசிக்கு வந்து நாங்கள் கால் கிலோ கடலை மாவு உள்ளே கொட்டி இருக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் ஓமம், ரெண்டு ஸ்பூன் எள், இவ்வளோ தான் போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து மிக்சியில் இருக்கிறதையும் இதில் கொட்டிட்டு இதை தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உளுந்து மாவு வரமிளகா போட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் கொட்டிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தலாம். உப்பு சேர்த்திட்டு இதை நல்லா வந்து நான் எப்படி பிசைகிறதுன்னு சொல்லி நல்லா பிசைஞ்சிட்டு நாங்கள் காமிக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாத்துக்கும். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு வந்து இங்கே காமிமா முறுக்கு வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த முறுக்கு வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அங்கே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள், முறுக்கு மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஆட்டி ஆட்டி சுடுவோம். இப்போ வந்து முறுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே சொல்லியிருக்குது என்னென்ன போட்டு ஆட்டுறோம்னு.
எப்படி எப்படி என்னென்ன போடுறதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நம்ம தட்டு வச்சுட்டு புழிஞ்சு போடும்போது முறுக்கு வந்து நல்லா சேஃபாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த மாதிரி போட்டுக்கிறது நம்ம கையில் வந்து எண்ணெயும் தெரிக்காது. இந்த முறுக்கு வந்து நம்ம சுத்தமான மரச்செக்கு எண்ணெயில் தான் செய்கிறோம். நம்ம வீட்டில் செய் செய்கிற முறுக்கு வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறது என்ன எண்ணெயில் செய்கிறாங்கன்னு தெரியாது. அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையானதை வந்து வீட்லேயே நாங்கள் செஞ்சுக்கிறோம். சேஃப் எப்படி இருந்தாலும் முறுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் எப்போவுமே முறுக்கு வீட்டில் செஞ்சுக்குவோம். இந்த முறுக்குக்கு அளவு பார்த்திங்கன்னா வந்து நாலு டம்ளர் அரிசி, அப்புறம் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து ஊற வச்சுக்கிட்டோம்.
குட்டி கிளாஸில்
உளுந்து குட்டி டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து போட்டோம். நாலு டம்ளர் அரிசி, புழுங்கல் அரிசி, ரேசன் புழுங்கல் அரிசி.
ம் கால் கிலோ கடல மாவு.
அதுக்கப்புறம் கடலை மாவு வந்து கால் கிலோவுக்கும் கொஞ்சம் அதிகமாக, கால் கிலோ போட்டோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. அதனால மறுபடியும் ஒரு கொஞ்சம் அந்த இன்னொரு கால் கிலோ எடுத்து அதில் ஒரு பாதி போட்டிருக்கோம். ஒரு முந்நூறு கிராம் நானூறு கிராம் பக்கமாக கடலை மாவு போட்டிருக்கோம். உப்பு, மிளகா வந்து வர மிளகா போட்டு அரைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து
எள்ளு ஓமம்.
எள்ளு, ஓமம் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து இப்போ சுட்டுட்ருக்குறோம். இப்படி தான் நாங்கள் எப்போவுமே சுடுவோம். சுத்தமான மரச்சக்கெண்ணையில் செஞ்சுக்குவோம். இந்த வீடியோ இந்த வீடியோ நிறைய பேர் எண்ணெய் ஊற்றுறாங்க, வெண்ணெய் போடுறாங்க, இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேனாங்க.
நாங்கள் பொட்டுக்கடலையெல்லாம் போட மாட்டோம், எங்களுக்கு அது ஒத்து வராது.
இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.